தமிழ்நாடு வாழ் உரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் தவெக தலைவர் விஜயை பற்றி ஆபாசமாக கருத்துரைத்ததை தொடர்ந்து தவெக ஆதரவாளர்கள் புகார் அளித்தனர். இதையடுத்து தேசிய குழந்தைகள் உரிமை ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வேல்முருகன் மீது POCSO சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதே வேளையில் தமிழகத்தில் சிறந்த மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அளவில் முதல் 3 இடங்களை பெற்ற 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களை மாவட்ட வாரியாக அழைத்து தவெக தலைவர் விஜய் அவர்களை கௌரவித்து பரிசுகளை வழங்கி வருகிறார். விஜயை சந்திக்கும் நிகழ்ச்சிகளின் போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அன்பின் வெளிப்பாடாக அவரை தழுவுதல், முத்தம் கொடுப்பது, அண்ணா என்று அழைத்து தோளில் கையை வைத்தபடி புகைப்படம் எடுப்பது போன்ற செயல்கள் வழக்கமாக நடைபெறுகின்றன. இத்தகைய காட்சிகள் சமூக ஊடகங்களில் அவ்வப்போது வைரலாகும். இந்த சூழ்நிலையில் இந்நிகழ்வுகளை ஆபாசமான முறையில் விமர்சித்தார் தமிழ்நாடு வாழ் உரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன். அவர் திமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆவார். அண்மையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் 2 கிராம் பரிசு கொடுத்தால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வருகின்றனர். விரைவில் படிப்பை முடிக்க உள்ள கல்லூரி மாணவிகளும் வருகிறார்கள். வளர்ந்து ஆளாக்கிய பெண்ணை எதிர்காலத்தில் யாருடைய வாழ்க்கை துணையாக இருக்க வேண்டியவளாக இருக்கும்போது பெற்றோர் இருக்கிற நேரத்தில் ஒரு திரைப்பட நட்சத்திரத்தை கட்டிப்பிடித்து முத்தமிட அனுமதிப்பது எந்த புரிதலோடு செய்யப்படுகிறது? இது தமிழனின் பண்பாடா என கூறியதன் மூலம் பரபரப்பை ஏற்படுத்தினார். விஜய் அண்ணா என்று மக்கள் அழைக்கிறார்கள். அவர் நடிப்பதை ரசிப்பதும் நல்ல நடிப்புக்கு பாராட்டுகளும் கொடுக்கலாம். ஆனால் இவ்வாறான செயல்கள் நடைபெறக்கூடாது என்று வேல்முருகன் தெரிவித்தார். இவ்வகை பேச்சு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக வேல்முருகன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், குறிப்பாக POCSO சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்தனர். இந்த சூழலில் தமிழக வெற்றி கட்சி வழக்கறிஞர் ஆதித்ய சோழன் தேசிய குழந்தைகள் உரிமை ஆணையத்திற்கு ஆன்லைன் வழியாக புகார் பதிவு செய்தார். அந்த புகாரை ஆணையம் ஏற்றுக்கொண்டதுடன் தமிழக ஆளுநர் மற்றும் மாநில சபாநாயகருக்கும் அதிகாரப்பூர்வ முறையில் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.